எனது பெயர் குமரவேல். என்னுடைய கேள்வி, ஐயா அவர்களுடைய எவ்வளவுதான் இருந்தாலும் குழந்தைகள் வளர்வதில் சென்னையிலே தன்னோடு பழகிய நண்பர்களின் ஒருவனை கொன்று அதன் மூலம் வந்த பணத்தில் இன்பத்தை அனுபவித்தான் என்று பேப்பரில் படித்தோம். இதற்கு குழந்தைகள் கெடுவதற்கு பெற்றோர்களுடைய போதிய கவனக்குறைவா, இல்லது ஊடகங்கள் செய்கின்ற அந்த விளம்பரங்களா, ஆசிரிய பணியில் கல்விக்கூடங்களில் சரியாக புகட்டாமல் பெரும்பாலானோர் கான்வென்ட் என்று அனுப்பிவிட்டு சில குழந்தைகளை கிராமத்து பள்ளியிலே முடக்குவதா? இதற்கு தக்க விளக்கத்தை அளிக்குமாறு மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இன்றைய இளைஞர்கள் தடுமாறி செல்வது ஏன்? அவரிடத்திலே வன்முறை போக்குகளும் காதல், போதை என்பது போன்ற பல்வேறு வகையான தீமைகளும் உலா வருவது ஏன்? இதற்கு என்ன தீர்வு என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். ஒவ்வொரு சமுதாயத்திலும் தன்னுடைய சொத்து யாருன்னா இளைஞர்கள் தான். அந்த சமுதாயத்தினுடைய சொத்து இளைஞர்கள் தான். இந்தியாவை இளமை தேசம் என்று சொல்கிறார்கள். காரணம், இந்திய ஜனத்தொகையிலே அறுபது சதவிகித மக்கள் இளைஞர்கள், அறுபது சதவீத மக்கள் இளைஞர்கள். ஆகவே இந்த அறுபது சதவீத மக்களை நாம் சரியான முறையிலே கண்காணிக்கவில்லை என்று சொன்னால், பயிற்றுவிக்கவில்லை என்று சொன்னால் இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்படும். ஒரு அறிஞன் சொன்னான், உங்களது இளைஞர்களுடைய சிந்தனை என்னவென்று எனக்கு சொல்லுங்கள், உங்களது நாட்டினுடைய வருங்காலம் எப்படி இருக்கு என்பதை நான் சொல்லிவிடுகிறேன் என்று ஒருவன் சொன்னார். ஆக இந்த இளைஞர்கள் நம்முடைய கவனத்துக்குரியவர்கள். முழுக்க முழுக்க நாம் அவர்களை குறை சொல்வதற்கும் இல்லை. அவர்கள் பல்வேறு வகையான சிறப்புகளையும் பெற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு உலகம் பூராவும் நம்முடைய இளைஞர்களுடைய திறமைகள் பிரசித்தி பெற்றது. சிலிக்கான் வேலியில் இருந்து சிங்கப்பூர் வரை நம்முடைய இளைஞர்கள் மிகவும் திறமை படைத்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு காலம் இருந்தது, வேலைகளை தேடி இளைஞர்கள் சென்றார்கள். இப்போது இளைஞர்களை தேடி வேலைகள் கேம்பஸுக்கே வந்து விடுகின்ற அளவுக்கு திறமை படைத்தவர்களாக நம்முடைய இளைஞர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் நல்ல அம்சங்கள். ஆனால் அதே சமயத்திலே நாம் நீங்கள் சொன்ன பல்வேறு குறைகள் இருப்பதை பார்க்கிறோம். இதற்கான காரணங்களை எடுத்த எடுப்பிலே அப்படியே இளைஞர்களை குறை சொல்லி விடுவது என்பது சரியல்ல. முதலாவதாக இளைஞர்கள் மத்தியிலே நீங்கள் மாற்றங்கள் கொண்டு வர முடியாது. முதலாவதாக இளைஞர்களை புரிந்து கொள்ளுங்கள். அவங்க யார்? அவர்கள் குழந்தைகளும் அல்ல, அவர்கள் முதியவர்களும் அல்ல. ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு ஸ்டேஜில் இருக்கான். அதாவது சைல்டுஹுட்ல இருந்து அடோ அடல்ட் அடோலசன் சொல்வார்கள் ஆங்கிலத்தில். ரெண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நிலை. பெரியவர்களை போன்று சுதந்திரமாக இருக்கவும் அவர்கள் ஆசைப்படுகிறார்கள். ஆனால் பெரியவர்களுக்கான முதிர்ச்சி அவர்களிடத்திலே கிடையாது. அவர்கள் சுதந்திரமாக இருக்க விரும்புகிறார்கள். ஆனால் பெரியவர்களுக்கான முயற்சி முதிர்ச்சி அவர்களுக்கு உண்டா என்றால் இல்லை.
ஆக ஒரு வகையான ரெண்டுக்கு இடைப்பட்ட ஒரு நிலை. இன்னொன்று, அவர்கள் இந்த வாழ்க்கையை ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். இது அந்த வயசுல தான் ரசிக்கணும். பல பேர்ட்ட நீங்கள் இளைஞர்கள்ட்ட பேசி பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொல்றதெல்லாம் சரிதான், கொஞ்சம் இருங்க, உங்கள் வயசு வரும்போது நான் உங்களை மாதிரி இருக்கேன், உங்கள் வயசு வரும்போது இப்போதான் அனுபவிக்கிற வயசு, இந்த வயசுல அதை செய்யாத இதை செய்யாத இதை செய்யாதன்னா என்ன, எப்போ செய்ய சொல்றீங்க இதெல்லாம் என்றெல்லாம் அவர்களுடைய நினைப்புகள் ஒரு மாதிரியாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக முதலாவதாக அவர்களுடைய சைக்காலஜி, அவர்கள் என்ன விரும்புகிறார்கள், இவற்றையெல்லாம் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய பலம், அவர்களுடைய பலவீனம், இதெல்லாம் நமக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய மாற்றங்களை நாம் கொண்டு வர வேண்டும். அவர்களை கெடுப்பதிலே முக்கியமான பங்கு வகிப்பது சூழ்நிலைகள் தான். சூழ்நிலைகள் தான் அவர்களை மிக பெரிய அளவிலே பாதிக்கிறது. நீங்க சொன்ன மாதிரி மீடியா, மீடியாவிலே வீட்டிலேயும் மீடியா, வெளியிலேயும் பார்த்தால் எங்கும் ஆபாசம் கொட்டி கொட்டுகிறது அல்லவா? ஒரு சின்ன கம்பியின் மூலமாக வீட்டிலே ஆபாசம் அருவியாக கொட்டி கொண்டிருக்கிறது. இதனை தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தால் யாருமே பாதிப்புக்குள்ளாவார்கள் இல்லையா? யாரும் பாதிப்புள்ளார்கள். படிப்படியாக மாறும். சொல்வார்கள், ஒரு தீமையை முதலாவதாக பார்க்கிற போது வெறுப்பு, அதை பார்க்கிற போது வெறுப்பு, இரிட்டேஷன். ரெண்டாவது கட்டமாக இமிட்டேஷன், அதையே செய்ய ஆரம்பிப்பான், செய்யறதே செய்ய ஆரம்பிப்பான். மூணாவதாக இம்யூனைசேஷன், அது ஒரு மரத்து போயிடும், தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருந்தால் மரத்து கொண்டே போகும். நாலாவதாக ஆதரிக்கவும் ஆரம்பித்து விடுவான், அதை கடைசியாக ஆதரிக்கவும் ஆரம்பித்து விடுவான். ஆக முதலிலே வெறுப்பு, பின்னர் பழகி போதல், கடைசியாக ஆதரிக்கவும் ஆரம்பித்து விடுதல். ஆக தொடர்ந்து நம்முடைய ஊடகங்கள் இந்த ஒரு தீமையான காரியத்தை தொடர்ந்து போதித்துக் கொண்டிருக்கிற போது எது நல்லது எது கெட்டது என்ற ஒரு நிலை அவர்களுக்கு தெரியாமல் ஆகிவிடுவதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த ஊடகங்களை பற்றி யாருமே கவலைப்படுறாப்புல இல்லை. அரசியல்வாதிகளோ அவரிடத்துல பொறுப்பு இருக்கிறது. ஒரு பிரதம மந்திரி இருந்தார், அவரிடத்திலே பாராளுமன்றத்திலே சொன்னார்கள், ஐயா இந்த மாதிரி ஊடகங்கள்ல இப்படியெல்லாம் மோசமான காட்சியெல்லாம் வருதே, இதெல்லாம் நீங்க நிறுத்தக்கூடாதா என்று கேட்டபோது அவர் சொன்னார், உங்களுக்கு பிடிக்காவிட்டால் நிறுத்தி விடுங்கள் என்று சொன்னார். உங்களுக்கு பிடிக்காவிட்டால் மூடிவிடுங்கள் என்று சொன்னார். என்ன பொறுப்பான ஒரு பதில் என்று நீங்கள் பாருங்கள். இப்படிப்பட்ட நிலையிலே ஊடகங்கள், அடுத்தது நண்பர்கள், நண்பர்களுடைய, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் நண்பர்களுடைய தாக்குதல் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது, அதிலிருந்து அவனால் தப்பிக்கவே முடியாது. மது அருந்தாதவர்கள், பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு வைத்துக் கொள்ளாதவர்கள் கேவலமாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆக இவற்றிலிருந்தெல்லாம் காப்பாற்றணும்னா முதலாவது பொறுப்பு யார்கிட்ட? யார் முதலாவது பொறுப்பு சொல்லுங்க பார்ப்போம். முதல் பொறுப்பு யார்? ஆ, பெற்றோர்கள். ஆம், இதற்கு முதல் காரணம் பெற்றோர்கள். புள்ளிவிவரம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இளைஞர்களுக்கு மத்தியிலே குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணங்களை ஆய்வு செய்கிற போது ரெண்டு முக்கியமான காரணங்கள் சொல்லப்பட்டன. ஒன்று, ஆப்சன்டி பேரண்ட்ஸ், வீட்டிலே இல்லாத பெற்றோர்கள். வீட்டிலே இல்லை, பணம் பணம் பணம்னு வெறி பிடிச்சி அலையிறது. காலையில் ஆறு மணிக்கு போனாங்கன்னா ராத்திரி பத்து மணிக்கு தான் வருவாங்க. பையன் எங்கே போனா, யாரோட சுத்தினா, எந்த காட்சியை பார்த்தான், எதை அருந்தினான் ஒன்றும் தெரியாது. Absentee parents. இன்னொன்று பேம்பரிங் பேரண்ட்ஸ். பேம்பரிங் பேரண்ட்ஸ்னா செல்லம் கொடுக்கறது, பிள்ளைகளுக்கு செல்லம் கொடுக்கறது. இவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வு, குழந்தைகளை நாம சரியா கவனிக்கல, சரியா நேரம் கொடுக்கல, அதுக்காக சாமான்களையே வாங்கி கொடுக்கறது, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கறது, இதுதான் காரணம். ஆக முதலாவதாக குழந்தைகளோடு நேரத்தை செலவிடுங்கள், குழந்தைகளுக்கு நேரத்தை ஒதுக்குங்கள். அதுவும் ஒரு கடமை தான். சம்பாதிக்கிறது எப்படி ஒரு கடமையோ, வேலை செய்வது எப்படி ஒரு கடமையோ, அதை போல குழந்தைகளுக்கான நேரத்தை ஒதுக்குங்கள். எப்படி குழந்தைகள் திருந்துவாங்க? நீங்களே கண்காணிக்கிறேன்னா குழந்தைகள் எப்படி மாறுவாங்க? மாற மாட்டாங்க. அதுவும் எப்போது செய்ய வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் சொன்னாங்க, ஒரு தந்தை மகனுக்கு கொடுக்கிற மிகச்சிறந்த அன்பளிப்பு நல்லொழுக்கத்தை தருவதுதான். நல்லொழுக்கத்தை தருவதுதான் மிகச்சிறந்த அளிப்பு. நீங்க சொத்து கொடுக்கறது இல்லை, சுகம் கொடுக்கறது இல்லை, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்காம சொத்தை கொடுத்தீங்கன்னா சொத்தாலேயே அழிஞ்சு போயிடுவான். சொத்தாலேயே அழிஞ்சு, நீங்க கொடுத்த செல்வத்தாலேயே அவன் அழிந்து போய்விடுவான். ஆக ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க. அதையும் சொன்னார்கள், சிறிய வயதிலேயே கற்றுக் கொடுக்க வேண்டும். நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஏழு வயதில் உங்கள் குழந்தைகளை தொழ வையுங்கள். பத்து வயது வரை தொழலைன்னா அடிச்சு தொழ வைங்கன்னு சொன்னாங்க. ஆக வயசு கடந்து போன பிறகு நீங்க பயிற்சியெல்லாம் ரொம்ப கொடுக்க முடியாது. ஸ்டார்ட் ஏர்லி. அந்த ஃபார்மேட்டிவ் இயர்னு சொல்வார்கள், உருவாகிற காலம் இருக்கு பாருங்க. அவன் உருவாகிற அந்த காலகட்டத்தில் சரியான பயிற்சிகளை கொடுக்காமல் கல்லூரிகளுக்கெல்லாம் சென்ற பிறகு பயிற்சி கொடுத்தா ஒன்றும் ஆகாது. ஆக அந்த உரிய பருவத்திலே கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்க வேண்டும். அவர்களோடு அன்பாக இருக்க வேண்டும், அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அவர்களை கண்டிப்பது கூட தனிமையிலே செய்ய வேண்டும். நாலு பேருக்கு முன்னால கண்டிக்காதீங்க. நபிகள் நாயகத்துடைய வழக்கம் தான். யாராவது ஒரு ஆள் தப்பு செஞ்சாருன்னா அவரை கூப்பிடுவாங்க, கூப்பிட்டு இந்த இப்படி செய்யாதேம்பாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, பொதுவாக சொல்லுவாங்க. அந்த கூட்டத்தில் அந்த ஆள் இருப்பார், அவர் பேரை சொல்ல மாட்டாங்க. மனிதர்களுக்கு என்ன நேர்ந்தது, இவர்கள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று பொதுவாக சொல்லுவாங்க. அந்த ஆளுக்கு தெரியும், நம்மளை தான் நபிகள் நாயகம் சொல்றாரு, மற்றவங்களுக்கு தெரியாது. மற்றவங்களுக்கு தெரியாது, அந்த ஆளுக்கு தெரியும். நம்மளை மனசை வச்சுக்கிட்டு தான் நபிகள் நாயகம் இப்படி சொல்றாங்க. ஆக கண்டிப்பதிலே முறை இருக்க வேண்டும். பல பேரை பார்க்கிறேன், பெற்றோர்களை கிளினிக்கில் வருவாங்க, இவன் ஒழுங்காவே படிக்கிறது இல்லைங்க, இவன் மக்குங்க என் முன்னாலே சொல்லுவாங்க. இந்த மாதிரி சொல்லாதீங்க. நாலு பேருக்கு முன்னாலே உங்கள் குழந்தைகளை குறைத்து பேசாதீர்கள்.
அது அவரிடத்திலே தாழ்வு மனப்பான்மையை ஏற்படுத்தி இருக்கிறதும் இல்லாமல் போயிடும், இருக்கிறதும் இல்லாமல் போயிடும். ஆகவே உற்சாகப்படுத்துங்கள், தனிமையிலே கண்டியுங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் முன்மாதிரியாக இருங்கள். நீங்க முன்மாதிரியா இருக்கணும். நீங்க புகை பிடிச்சிக்கிட்டு புகை பிடிக்காதுன்னா எப்படி நடக்கும்? ஆய்வு செய்யப்பட்டிருக்கிறது. மது அருந்துகின்ற இளைஞர்களை ஆய்வு செய்த போது கிடைத்த தகவல் என்னவென்று சொன்னால், எந்த குடும்பங்களிலே மது அருந்துகிற பழக்கம் இருக்கிறதோ அந்த குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தான் மது அருந்துபவர்களாக மாறுகிறார்கள். நீங்க உபதேசம் பண்ணியெல்லாம் ஒன்றும் திருத்த முடியாது, உபதேசம் பண்ணியெல்லாம் திருத்த முடியாது. You should be a model. நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். வீட்டிலும் நல்ல சூழ்நிலை வச்சிருங்க. வீட்டில் வாங்குகிற புத்தகங்கள், தொலைக்காட்சியிலே பார்க்கிற நிகழ்ச்சிகள் எல்லாம் முன்மாதிரியா இருக்கணும். கணவனும் மனைவியும் பிள்ளைக்கு முன்னால சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா பிள்ளை எப்படி உருவாகும்? வன்முறை பிடித்த பிள்ளையாகத்தான் உருவாகும். உங்களுடைய விவகாரங்களை எல்லாம் நான்கு சுவர்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள், குழந்தைகளுக்கு முன்னாலே கொண்டு வராதீர்கள். பல வீடுகளிலே ஆபாசங்கள் கூட குழந்தைகளுக்கு முன்னால் நடைபெறுகின்றன. இதுவும் நட கேள்விப்பட்ட செய்திகள். ஆக இப்படியெல்லாம் நீங்கள் அவர்களை பாதுகாக்க வேண்டும். அடுத்தபடியாக எஜுகேஷனல் சிஸ்டம், அதை தான் நான் முன்னால் பேசினேன். கல்வி, குழந்தைகளை உருவாக்குவதிலே கல்வி ஒரு முக்கியமான இடத்தை பெறுகிறது. அதை பற்றி ஏற்கனவே பேசிவிட்டேன். ஆசிரியர்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும், அதை பற்றி உங்களிடத்திலே பேசிவிட்டேன். இறுதியாக இளைஞர்களை பார்த்து நான் சொல்லுவது, இளைஞர்களே, இளமை அரிது, இளமை மிக அரிது. அல்லாமா இக்பால் அவர்கள் ஒரு கவிதையிலே சொல்லுகிற போது இளைஞர்களை பார்த்து சொன்னார், இளம்பிறையே நீ கவலைப்படாதே, உனக்குள் தான் பூரணச்சந்திரன் புதையுண்டு கிடக்கிறார். இளம்பிறையே நீ கவலைப்படாதே, உனக்குள் தான் பூரணச்சந்திரன் புதையுண்டு கிடக்கிறான். ஆக பெரிய சாதனைகள்லாம் நிகழ்த்த வேண்டும். அப்படிப்பட்ட ஆற்றல் நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஐந்து விஷயங்களுக்கு முன்னர் ஐந்து விஷயங்களை நீங்கள் அரிதாக கருதுங்கள். முதுமைக்கு முன்னால் இளமையை நீங்கள் அரிதாக கருத வேண்டும். முதுமையில ஒன்றும் செய்ய முடியாது. ஆக இளமை ஒரு அரிது. நோய்க்கு முன்னால் உள்ள ஆரோக்கியத்தை நீங்கள் அரிதாக கருத வேண்டும். எப்போ நோய் வரும் தெரியாது, எப்போ ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு தெரியாது. ஆக ஆரோக்கியமாக இருக்கின்ற போதே நல்ல காரியங்களை செய்து கொள்ளுங்கள். வறுமை வருவதற்கு முன்னால் உள்ள செல்வத்தை நீங்கள் அரிதாக கருதுங்கள். எப்போ வியாபாரம் படுக்கும், எப்போ என்ன ஆகும் சொல்ல முடியாது. வறுமைக்கு முன்னால் உள்ள செல்வத்தை நீங்கள் அரிதாக கருதுங்கள். வேலைக்கு முன்னால் வருகின்ற ஓய்வை நீங்கள் அரிதாக கருதுங்கள். ஓய்வு ஒரு பெரிய கிஃப்ட், ஒரு அருட்கொடை. பல பேருக்கு ஓய்வே கிடைக்கிறது இல்லை. ஆக வேலைக்கு முன்னால் உள்ள ஓய்வை நீங்கள் அரிதாக கருதுங்கள். கடைசியாக சொன்னார்கள், மரணத்திற்கு முன்னால் உள்ள வாழ்க்கையை நீங்கள் அரிதாக கருதுங்கள். எப்ப சாவு வரும்னு தெரியாது இல்லையா? ஆக ஐந்து விஷயங்கள் அரிதானவை. இளமை அரிதானது, செல்வம் அரிதானது, காலம் அரிதானது, வாழ்க்கை அரிதானது, ஆரோக்கியம் அரிதானது.
ஆக இளைஞர்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த இளமை பருவம் சாதிக்கக்கூடிய பருவம். இந்த பருவத்திலா போய் நீங்கள் காதல் என்றும் போதை என்றும் மதுவென்றும் அலைய வேண்டும். ஆகவே இதனை புரிந்து கொள்ள, இன்னொன்றையும் புரிந்து கொள்ளுங்கள். வயசான காலத்தில் செய்யலாம், இளமை பருவத்திலேயே நன்மையான காரியங்கள்லாம் செய்யணும் என்று யோசிக்கிறீர்களே, இதுவும் ஒரு தவறான கருத்து. நன்மைகளை செய்வதற்கு ஏற்ற பருவம் இளமை. முதுமையான காலத்தில் செய்ய நினைப்பீங்க, உங்களால முடியாது. பல பேரை பார்க்குறேன், ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறான், ஒன்றும் முடியல. ஆங்கிலத்திலே சொல்வார்கள், mind is willing flesh is weak, mind is willing flesh is weak. மனசு ஆசைப்படுகிறது, உடம்பு ஒத்துழைக்க மறுக்கிறது. ஆக நாற்பது வயசு தாண்டிட்டாலே என்ன வியாதி எப்போ வரும்னு சொல்ல முடியாது இல்லையா? ஆக இந்த துடிப்பான காலத்தில் அறப்பணிகளை செய்யுங்கள். அறப்பணிகளை நபிகள் நாயகம் சொன்னார்கள், இளமை பருவத்திலே நீங்கள் அறப்பணி செய்தால் அது முதுமை பருவத்திலே செய்வதை விட அதுதான் சிறந்தது. வயசான காலத்தில் செய்யறதுல என்னங்க ஆச்சரியம் இருக்கு இல்லையா? வயசு வந்துட்டாலே ஏதாவது நல்லது செய்யணும், கடவுள் பக்தி எல்லாம் வந்துடும். இளமை துடிக்கிற காலத்தில், மனம் அலைக்கழிக்கப்படுகின்ற காலத்தில், ஆசாபாசங்களின் பக்கமாக இழுக்கப்படுகிற காலத்தில் உங்களுடைய மனதை நிலைநிறுத்தி நன்மையின் பக்கமாக புகுத்துவது இருக்கிறதே, இது வயதான காலத்தில் செய்வதை விட சிறந்தது என்று சொன்னார்கள். ஆகவே இளைஞர்களே, ஒரு லட்சிய பிடிப்போடு வாழுங்கள். ஒரு லட்சியத்தோடு வாழ்ந்தால் நீங்கள் நல்ல மனிதர்களாக வாழ முடியும் என்று சொல்லுகிறேன். ஆக இளைஞர்களை திருத்துகிற பொறுப்பு சமுதாயத்திற்கு இருக்கிறது, பெற்றோர்களுக்கு இருக்கிறது, மீடியாவுக்கு இருக்கிறது, கல்வி திட்டத்திற்கு இருக்கிறது, ஆசிரியர்களுக்கு இருக்கிறது, இளைஞர்களுக்கும் இருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன்.